துபாயின் சாலைகள் மற்றும் போக்குவரத்து ஆணையமானது எமார் ப்ராப்பர்ட்டிஸ் உடன் இணைந்து அதிக பயணிகளை கையாள புர்ஜ் கலிஃபா- துபாய் மால் மெட்ரோ நிலையத்தை விரிவுபடுத்த உள்ளது. இந்த திட்டம் முடிக்கப்பட்டதும் ஒரு நாளைக்கு இரண்டு லட்சத்தி இருபதாயிரம் பேருக்கு சேவை செய்ய முடியும். இது பயணிகளின் திறனை அறுபத்தி ஐந்து சதவீதம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மேம்படுத்தலானது நிலையத்தின் பரப்பளவை ஆறாயிரத்தி எழுநூறுல இருந்து எட்டாயிரத்தி ஐநூறு சதுர மீட்டராகவும் மணி நேர திறனை ஏழாயிரத்தி இருநூத்தி ஐம்பதுல இருந்து பனிரெண்டாயிரத்தி முன்னூத்தி இருபது பயணிகளாகவும் உயர்த்தும்னு சொல்றாங்க. இந்த திட்டம் மெட்ரோ சேவைகளுக்கான அதிகரித்து வரும் தேவையை பூர்த்தி செய்து அப்படின்னு சொல்றாங்க. மேலும் புத்தாண்டு தினத்தன்று மட்டும் ஒரு லட்சத்தி பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் நிலையத்தை பயன்படுத்துவதாகவும், மேலும் கடந்த ஐந்து ஆண்டுகளில் ஒட்டுமொத்த பயணிகளின் எண்ணிக்கை ஆண்டுதோறும் ஏழு புள்ளி ஐந்து சதவீதமா அதிகரிச்சு வரதாகவும் சொல்றாங்க. முக்கிய மேம்படுத்தல்ல என்னெல்லாம் வரும்? அதிக நுழைவாயில்கள், பாதசாரி பாலங்கள், பரந்த நடைமேடை பகுதிகள், கூடுதல் எஸ்கலேட்டர்கள், லிஃப்ட்டுகள், நுழைவு மற்றும் வெளியேறுவதற்கு தனித்தனி வாயில்கள், வரிசைகளை குறைக்க அதிக கட்டண வாயில்கள், வருவாயை அதிகரிக்க புதிய வணிக இடங்கள், பேருந்துகள், பைக்குகள், இ ஸ்கூட்டர்களுடன் சிறந்த ஒருங்கிணைப்பு, மேம்படுத்தப்பட்ட நிலத்தோற்றம், நகர்ப்புற இணைப்பு. ரெண்டாயிரத்தி பத்துல திறக்கப்பட்டதிலிருந்து நிலையம் பயணிகளின் எண்ணிக்கையில அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. பயணிகளின் எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஆறு புள்ளி பதிமூணு மில்லியன்ல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல ஏழு புள்ளி இரண்டு ஐந்து மில்லியனா அதிகரிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு இடையில் பயன்பாடு கிட்டத்தட்ட இரண்டு மில்லியன் அதிகரிச்சிருக்கு. கடந்த ஆண்டு பத்து புள்ளி ஐந்து ஏழு மில்லியனுக்கும் அதிகமான பயணிகள் பதிவு செய்யப்பட்டனர். இதன் பொருள் ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட ஐம்பத்தி எட்டாயிரம் பேர் நிலையத்தில் மெட்ரோவில் ஏறி இறங்குறாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல எண்ணூத்தி இருபது மீட்டர் நடைபாதை சேர்க்கப்பட்டது. இது மெட்ரோ நிலையத்தை நேரடியாக துபாய் மாலோட இணைக்குது. மாற்றுத்திறனாளிகள், மூத்த குடிமக்கள், குடியிருப்பாளர்கள் இவங்க எல்லாத்தையுமே கருத்தில் கொண்டு இது எல்லாத்தையுமே வடிவமைக்கிறாங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.